நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி பருப்பில் வண்டு எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அழகாக ஈஸியாக வண்டு வராமல் தடுக்கலாம். அது என்ன டிப்ஸ்ன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பருப்புலாம் சீக்கிரமாக வண்டு வந்துருது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் எல்லா வீட்லேயுமே இந்த வரமிளகா வச்சிருப்போம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, எந்த மாவு அரைச்சிட்டு வந்தாலும் சரி, மாவை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ணி அந்த சூடாக இருக்கிற பதம் போனதுக்கப்புறம் நல்லா கூலிங் ஆயிரும். அந்த டைமில் இந்த மாதிரி வரமிளகாவை நீங்கள் சொருகி வச்சிங்க அப்படின்னா இந்த காரத்தன்மைக்கு எந்த ஒரு வண்டு புழு பூச்சியும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். வாங்கிட்டு வந்த உடனே அந்த டப்பாவை அப்படியே போட்டு மூடி வச்சிருவோம். அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க ஈரத்தன்மை, அந்த வேர்த்து, அந்த தண்ணி பட்டை வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடும். நல்லா கூல் பண்ணிட்டு இந்த மாதிரி வரமிளகா போட்டு வைங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு இந்த மாதிரி நிறைய பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு இதை வச்சு யூஸ் பண்ணணும், வண்டெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உளுந்தம்பருப்பு நீங்கள் எந்த கண்டெய்னரில் போட்டு வைப்பீங்களோ இதில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக நான் போடுற பொருட்களை மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வண்டு வராதுங்க. ஒரே ஒரு வரமிளகா போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா டப்பாவை மூடி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த நெடிக்கு நம்ம எத்தனை நாள் வச்சிருந்தாலும் வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. உளுந்தம்பருப்பில் மிளகாய் தூள் போடுறனால காரத்தன்மை இருக்குமேன்னு நினைக்காதீங்க. நம்ம உளுந்தம்பருப்பு மேக்ஸிமம் ஊற வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற காரம்லாம் போயிடும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உளுந்தம்பருப்பில் கொஞ்சமாக மிளகாய் தூளை சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு வைங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த பூண்டு வந்து சீக்கிரமாக முளை விட்டு போயிடும். அல்லது இதுலேயுமே வந்து ஒரு பூசான் பிடிச்ச மாதிரி வண்டுகள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஈரமாக இருக்க பூண்டை இந்த மாதிரி உதுத்து போட்டுட்டு இதில் கொஞ்சமாக ரெண்டு மூணு வரமிளகாவை போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா இதுலேயுமே இந்த காரத்துக்கு அந்த வண்டு புழு பூச்சியெல்லாம் வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்போ பூண்டு வைக்கிற விலைக்கு ஒரு பூண்டை கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால பூண்டுலையுமே முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு வரமிளகா போட்டு வைங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அரிசி வந்து ரேஷன் அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக வண்டு வந்துடும். சம்டைம்ஸ் நம்ம தெரியாமல் ஈரக்கையோட எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி அதுலேயுமே வந்து உங்களுக்கு வண்டெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வரமிளகா போட்டு வைக்கலாம். அல்லது ஒரு கொட்டாங்குச்சி நல்லா அந்த தோலெல்லாம் சுரண்டிட்டு அந்த துகள்கள்லாம் விழுகாத மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை கூட போட்டு வைக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி புளியெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த புளியை உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக பெருசாக இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் எடுத்து புளியை கரைக்கணும் அப்படின்னா குட்டி உருண்டை வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெருசு வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக எடுத்து நீங்கள் டக்குன்னு ஊற போட்டுடலாம். இந்த மாதிரி புளி ஸ்டோர் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக கல் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ஈரக்கையோட எடுத்தாலும் இதுலேயுமே வண்டு வராது. நிறைய பேர் வந்து சமைக்கும் போது அவசரமாக வந்து ஈரக்கையை தான் யூஸ் பண்ணுவாங்க.
அப்போ நமக்கே தெரியாமல் வண்டு வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வைங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வரமிளகாலாம் நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இதை வந்து கொஞ்சமாக பழசாக இருக்கிற கொஞ்சம் வரமிளகாவை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ண போகிறோம். நிறைய ப்ராசஸுக்கு யூஸ் ஆகும். நம்ம சமையல் செய்யும் போது டக்குன்னு எடுத்து ரெண்டு மிளகா மூணு மிளகா கிள்ளி போட்டுட்ருப்போம். அந்த டைமில் நம்ம தெரியாமல் கண்ணை தேய்ச்சிட்டோம் அல்லது ஏதோ ஒரு அரிப்பு ஏற்படுதுன்னு சொரிஞ்சிட்டோம்னா நமக்கு அந்த இடமே வந்து ரொம்ப எரிச்சல் வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா உங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வரமிளகாவை குட்டி குட்டியாக எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு டப்பாவை இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. இதில் இருக்க துகள்கள் எல்லாம் விழுந்துரும். நம்ம இதில் இருக்கிற அந்த உள்ளே இருக்க விதைகளோட போட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய காரம் வந்துடும். சில்ட்ரன்ஸ் வச்சிருக்கவங்க மேக்ஸிமம் வந்து கொஞ்சமாக தான் காரம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிட்டு இந்த விதைகள்லாம் எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு தனியாக கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த குட்டி டப்பாவை நம்ம வேணுங்கிறப்ப தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே வீட்டில் கொஞ்சம் வரமிளகா முழுசு முழுசாகவும் வச்சிருக்கணும். இது எதுக்காக அப்படின்னா சில்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்து தலை சுற்றி போடுறப்ப நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த திஷ்டி கழிக்கிறப்ப நமக்கு முழு மிளகா தேவைப்படும். அதுக்காக இந்த மாதிரி முழுசாவும் கொஞ்சம் கட் பண்ணியும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த முழு மிளகா இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம சட்னி அரைக்கும் போது கூட ஒரு மிளகா ரெண்டு மிளகான்னு நமக்கு கணக்கு தெரியும். அதுக்காக முழுசாக கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் எடுத்த இந்த விதைகள், இதோடைய காம்பு, இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஒரு பொட்டலை மாட்டம் சுருட்டிட்டு இதில் வந்து நல்லா ஒரு நாலஞ்சு ஹோல்ஸை போட்டு விட்டுக்குங்க. இதோடைய துகள்கள் வெளியே வராத மாதிரி போட்டுக்குங்க. இதோடைய நெடியே அவ்வளோ இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சாப்பாடு அரிசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல அரிசி, இந்த மாதிரி அரிசியில் இந்த பாக்கெட்டை கொண்டு போய் அப்படியே நீங்கள் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டு புழு பூச்சி வராது. நான் என்கிட்ட துணியெல்லாம் எதுவும் இல்லாதனால இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சிருக்கேன். உங்ககிட்ட ஒயிட் கிளாத் அல்லது ரேஷன் வேஷ்டி ரேஷன் சேலை இருந்துச்சு அப்படின்னா அதில் இதை போட்டு நல்லா ஒரு பொட்டலை மாட்டம் கட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசியில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டீங்கனாலும் வண்டு புழு பூச்சி வராது. நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசியில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்கோங்க. எடுக்கும் போதும் நம்ம ஈரம் இல்லாமல் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்ம அரிசியில் வண்டு புழு பூச்சியும் வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த அவரைக்காலாம் வாங்கணும் அப்படின்னா இது ஒவ்வொன்றா நம்ம உரிச்சு பார்த்துட்டு இதுக்குள்ள வண்டு இருக்கா புழு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இனிமேல் ஒவ்வொரு அவரைக்காவையும் இந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம கட் பண்ணணும்ட்டு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அந்த காலத்துல எல்லாம் அவரைக்காக்குள்ள புழு இருக்கா இல்லை வண்டு மாதிரி பூசாம் பூத்திருக்கான்னு சொல்லி இந்த மாதிரி தான் செக் பண்ணுவாங்க. லைட் வெளிச்சத்தில் அல்லது அந்த சூரிய வெளிச்சத்தில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா உள்ள வந்து நல்லா கிளியராக தெரியும். புழு இருந்துச்சு அப்படின்னா அந்த புழு இருக்கிற பகுதி மட்டும் நமக்கு தனியாக தெரியும். பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு அவரைக்காவை நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக சமைச்சு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா நம்ம பிரிச்சுட்டு இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. இப்போ இப்படி வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியுங்க, நல்லா கிளியராக தெரியுது எந்த ஒரு புழுவுமே இல்லை அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு அவரைக்காவாக எடுத்து நம்ம பிரித்து பார்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த அவரைக்காலாம் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு ஒவ்வொன்றா கட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் தான் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம எல்லா அவரைக்காவையும் கட் பண்ணிடணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டை மட்டும் இருந்தால் போதும். இந்த கட்டையில் இந்த மாதிரி நல்லா நாலஞ்சு அவரைக்காவை ஃபுல்லாக வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய டைமும் சேவ் ஆகும். நம்ம குயிக்காக மார்னிங் டைமில் சில்ட்ரன்ஸுக்கு பொரியல் செய்யணும், அவசர அவசரமாக சமைக்கணும் அப்படின்னா இந்த சப்பாத்தி கட்டை மட்டும் இருந்தால் போதும். எவ்வளோ காய்கறிகள் இருந்தாலும் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதை வந்து உங்கள் கையில் பிடிக்கிற அளவுக்கு அவரைக்காவை எடுத்து இந்த மாதிரி வச்சு அழகாக கட் பண்ணாலே போதுங்க.
நீங்கள் எனக்கு ரப்பர் பேண்ட் போடணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நம்ம கை பேலன்ஸை வச்சே நம்ம அவரைக்காய் எல்லாத்தையுமே நல்லா நீட்டாக அழகாக நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அரை கிலோ காய்கறிகள் இருந்தாலும் ரெண்டே நிமிஷத்தில் நம்ம எல்லா காய்கறிகளும் வெட்டி எடுத்துடலாம். இதே மெத்தடில் வெண்டைக்காய், கீரை எது வேணாலும் இந்த சப்பாத்தி கட்டை மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்குன்னு. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற துவரம் பருப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இதை வந்து நம்ம வண்டு வராமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற கொட்டாங்குச்சி வீட்டில் வச்சிருப்பீங்க இல்லைங்க, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய், அதோடைய கொட்டாங்குச்சியை கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை பருப்புக்குள்ளே போட்டு வச்சாலும் சரி வண்டெல்லாம் புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. இதே பருப்பு துவரம் பருப்பை நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாலும் வண்டு புழு பூச்சி வராது. நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு துவரம் பருப்பில் உங்களுக்கு மிளகாய் போட்டு வைக்கிறது, கொட்டாங்குச்சி போட்டு வைக்கிறதெல்லாம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பொருள் ஸ்டோர் பண்ணாலும் அதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா உள்ளே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பொருள் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே வண்டு புழு பூச்சியும் வராது. இதெல்லாம் என்னுடைய ஓல்டு வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எந்த ஒரு பொருளையுமே வந்து வண்டு அவ்வளோ சீக்கிரமாக விழுகாது. இதெல்லாம் உங்களுக்கு செய்கிறதுக்கு யூஸ் இல்லை அப்படின்னா வெறும் மிளகாய் அல்லது கொட்டாங்குச்சியை மட்டும் போட்டு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பொருட்கள் ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க. அவசரத்துக்கு கிளம்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹிப்பு லூஸாக இருக்கும். இந்த டைமில் நமக்கு என்னதான் அந்த இடத்துல காஜாலாம் வச்சு தச்சிருந்தாலும் அந்த டைமில் ஒரு இன்ச்சு ஒரு ரெண்டு இன்ச்சு லூஸாக இருந்துச்சுன்னா அந்த பிளவுஸோட அழகே போயிடும், ரொம்ப வந்து லூஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் ஒரே ஒரு சேஃப்டி பின் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பின்னில் அந்த சேஃப்டி பின்னில் குட்டியோண்டு மணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிளவுஸ் வந்து கிழிஞ்சுமே போகாது. நான் வந்து இந்த ட்ரெஸ்ல இருந்து விழுந்த மணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம அவசரத்துக்கு போடும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பீட்ஸ் வந்து கடையில் கூட விற்கிது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி கூட ஃபெவிபான் போட்டு கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி போடும்போது மேலையும் ஒரு பீட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேஃப்டி பின் லாக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லா கிரிப்பாக இருக்குங்க, எந்த இடத்துலையுமே நழுவாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. அவசரத்துக்கு போய் நம்ம ஓரம்லாம் அடிக்க முடியாது, அந்த மாதிரி டைமில் இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஹேங்கர்லாம் நிறைய வச்சிருக்கீங்க அப்படின்னா பீரோல அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்பு. உங்ககிட்ட ஓல்டு பேங்கிள்ஸ் அல்லது ஓல்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரப்பர் பேண்டை நல்லா இந்த ஹேங்கரோட மேலே வந்து ரெண்டு மூணு முடிச்சு மாதிரி போட்டு விட்டுறணும். நம்ம ஜடைக்கெல்லாம் போடுற மாதிரி இந்த ஹேங்கர்லையும் போட்டு விட்டுறணும். நான் இன்னைக்கு சும்மா இப்படி தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டோம் அப்படின்னா நம்ம வெயிட் போடும்போது நல்லா இழுத்துக்கும். அதனால நீங்கள் போடும்போதே வந்து ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று நான் போட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி போட்டு உங்கள் பீரோல அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சாரீஸ், நிறைய ஷால் எது வேணாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுடைய சுடிதார் எது வேணாலும் மாட்டி விட்டுக்கலாம். உங்ககிட்ட பேங்கிள்ஸ் இருந்தாலும் ஓல்டு பேங்கிள்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு மாட்டலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்குங்க. உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த ஹேங்கரை உங்களுடைய பீரோல ஒரு ஹூக் ஒன்று மாட்டி இந்த ஹேங்கரை மாட்டி விட்டீங்க அப்படின்னா நிறைய துணி அடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீரோல உங்களுக்கு ஹேங்கர் மாட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா பர்மனெண்ட்டாக இந்த மாதிரி ஹூக் கடையில் விற்கிது. இது வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கணும் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அப்படி தான் இருக்கும். இதை மாட்டி கூட நீங்கள் உங்கள் ஹேங்கரை மாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி வியர் பண்ணுற செயின்லாம் வந்து டஸ்ட் அடைஞ்சிருது அல்லது எங்கே வச்சோம் மறந்துடும்ங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஹூக்கை கூட நீங்கள் மாட்டி அதில் செயின் கூட அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சில்ட்ரன்ஸுக்குலாம் நம்ம கொலுசு போட்டு விடுவோம். அர்ஜென்ட்டில் கிளம்பும் போது நம்மக்கிட்ட வந்து கொரடு இல்லை, நூல், பஞ்சு இதெல்லாம் வச்சு நம்ம டைட் பண்ணி விடுவோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கையை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இதை திருவி விட்டுறாங்க அப்படிங்கிற டைமில் இந்த ஒரு செலோ டேப் மட்டும் இருந்தால் போதுங்க. கொஞ்சமாக கட் பண்ணி இந்த செலோ டேப் அந்த திருவாணி வந்து நழுவி வராத மாதிரி நல்லா போட்டு சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து கலண்டு விழுகாது, ரொம்ப கிரிப்பாகவும் இருக்கும். நீங்கள் ரஃப்யூஸுக்கு போடுற கொலுசுக்கு கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க அதை திருவ மாட்டாங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். நம்ம செலோ டேப் ஒட்டி இருக்கிறது தெரியவே தெரியாதுங்க. திருவாணியும் கலண்டு விழுகாது. உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருக்க கொலுசுக்கு வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அவங்க அடிக்கடி திருவி லூஸும் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு போடுற ஜுவல்லரிலாம் வந்து அந்த ஹூக் பிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் எல்லாரும் சேஃப்டி பின் தான் அவசரத்துக்கு எடுப்போம். இது போட்டோம் அப்படின்னா பின்னாடி நமக்கு ரொம்ப நீட்னஸாகவே இருக்காது, கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்கு பதிலாக நம்மளுடைய செலோ டேப்பை போட்டு நல்லா இந்த செயினில் நம்ம சுருட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கே நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். அந்த சேஃப்டி பின்னுக்கு பதிலாக இந்த மாதிரி செலோ டேப்பை கூட போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நெக்லஸ்லாம் போட்டு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி செலோ டேப்பை போட்டு லைட்டாக ஒரு சுருட்டு சுருட்டினாலே போதும், கீழேயும் விழுகாது, பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சேஃப்டி பின் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக செலோ டேப்பை சுற்றி பாருங்க. அது எதுக்குன்னு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் செலோ டேப்பை போட்டு நல்லா டைட்டாக நல்லா வந்து ஒரு ஆறு ஏழு டைம் சுட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா மொத்தமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் சேரீல வந்து அந்த பல்லுவெல்லாம் வந்து குத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பீட்ஸ் அல்லது குண்டு மணி அந்த மாதிரி சின்ன மணி போட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி நமக்கு இல்லாத டைமில் நம்ம வீட்டில் செலோ டேப் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செலோ டேப்பை சுற்றிட்டு இந்த மாதிரி குத்தி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல சேரீ வந்து கிழிஞ்சும் போகாது. இல்லைன்னா அந்த பின் பக்கமாக இருக்கிற பக்கம் போய் மாட்டி நமக்கு ரொம்ப சேலையில நூலெல்லாம் இழுத்துட்டு வரும். இந்த மாதிரி செலோ டேப்பை சுற்றி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு, பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ரிங்கெல்லாம் நம்ம வச்சிருக்கோம், கோல்டு ரிங்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா எல்லாமே ஒரே சைஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மோதிர விரலில் மட்டும்தான் வந்து இந்த ரிங்கை போட முடியும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நம்ம இன்னொரு மோதிரம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அந்த மோதிரம் போடுறதுக்கு நம்மளுடைய ஃபிங்கரும் பத்தாது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மோதிரம் உள்ளேயும் நுழையாது. இந்த மாதிரி நான் வந்து ஒரு மூணு ரிங் வச்சிருக்கேன். என்னுடைய கையில் வந்து ஒரு ரெண்டு ரிங்கு தான் போட முடியும். ஆனாலும் எனக்கு இந்த ரிங் போடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா மற்ற ஃபிங்கர்ஸில் போகல, இந்த சுண்டு விரலில் மட்டும்தான் போகுது அப்படின்னா இதில் நீங்கள் இந்த மாதிரி செலோ டேப்பை போட்டு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்னஸ் வேணுமோ உங்கள் கையில் எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு செலோ டேப்பை போட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. நம்ம நூல்லாம் சுற்றணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த கலர் நூல் யூஸ் பண்ணாலும் அது பின்னாடி நமக்கு அசிங்கமாக தெரியும். இந்த மாதிரி செலோ டேப் சுற்றணும் அப்படின்னா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் இந்த செலோ டேப்பை நம்ம போட்டு சுற்றி அவசரமாக கிளம்பும் போது இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. நூல் சுற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒயிட் செலோ டேப்பை நீங்கள் சுற்றி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு டென் செகண்டில் நம்ம இதை சுற்றி முடிச்சிடலாம். அழகாக வியர் பண்ணிட்டு போயிடலாம். நான் சொன்ன டிப்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் எல்லாமே நல்லா சுற்றி முடிச்சுட்டேன். போடுறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருந்துச்சு. நமக்கு பின்னாடி பார்க்குறதுக்குமே வந்து அவ்வளோக்கா அசிங்கமாகவும் தெரியல. நூல் சுற்றணும் அப்படின்னா ரொம்ப மொத்தமாக தூக்கிட்டு நிற்கும். ஆனால் இந்த செலோ டேப் சுற்றுனது நமக்கு அவ்வளோக்கா தெரியவே இல்லை பாருங்க. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இதே மாதிரி நம்ம ரிங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. நம்ம சம்டைம்ஸ் ரிங்கு வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் கொஞ்சம் குத்துற மாதிரி வாங்கிட்டோம், டிசைன் அழகா இருக்குன்னு சொல்லி வாங்கிடுவோம். ஆனால் நமக்கு இது குத்தும், அந்த டைமில் வந்து போடவே முடியாது. அந்த ரிங்கை மட்டும் நம்ம போடாமல் அப்படியே வச்சிருப்போம். அதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு இந்த ஒரு செலோ டேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. என்னுடைய ரிங்கில் வந்து கொஞ்சம் லைட்டாக உடஞ்சுமே இருக்குது. அந்த இடத்துல எனக்கு ரொம்ப குத்திக்கிட்டே இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி ஒரு செலோ டேப்பை அந்த இடத்துல வச்சு மேல் பக்கமாக வச்சு இந்த மாதிரி செலோ டேப்பை போட்டு லைட்டாக ஒட்டி விட்டா போதுங்க. நமக்கு அந்த குத்துறதும் தெரியாது. நம்ம ஃபிங்கரில் போடும்போது நமக்கு இரிட்டேட்டாகவும் இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இது நம்ம ஒட்டி இருக்கிறது தெரியவே தெரியாது. ரொம்ப உத்து பார்த்தா தான் நம்ம செலோ டேப் ஒட்டி இருக்கிறதே தெரியும். பாருங்க, ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த மாதிரி உடஞ்சு போன ரிங்கு போடும்போது உங்களுக்கு குத்துது அப்படின்னா இந்த மாதிரி மேலே லைட்டாக செலோ டேப் ஒட்டிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஹார்ஷான ரொம்ப டிசைன் வந்து அழகா இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி குத்துற மாதிரி ரிங்கு வாங்கிட்டாலும் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குத்தவும் குத்தாது, பார்க்கறதுக்கு செலோ டேப் ஒட்டிருக்கும்னே தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கோல்டு நம்ம இயரிங்லாம் போடுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை அப்படின்னா இதுக்கு செட்டான மாட்டில் போடும்போது சில பேருக்கு காது வந்து லூஸாக இருக்கும், மாட்டில் போட்டாலுமே லூஸாக இருக்கும். நம்ம ரெண்டாவது ஹூக்கில் போட்டாலும் சம்டைம்ஸ் அந்த கீழே இருக்கிற ரிங்கு நமக்கு ரொம்ப இரிட்டேட்டாக குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரிங்கையும் ஒன்றா வச்சு இந்த இயரிங்கோடைய இந்த காம்பில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம காதுக்கு பின்னாடி அந்த ஒரு ரிங்கு மட்டும் அந்த குட்டியாக இருக்கு இல்லைங்க அந்த செயின், அது நமக்கு தொங்காது, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ரெண்டு இயரிங்கும் இதுக்குள்ளேயே இருக்கனால நமக்கு காது பக்கம் ரொம்ப அனீசியாகவும் இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன். ரெண்டு பால் அந்த ரெண்டு ரிங்கையும் வந்து இந்த மாதிரி ஒரே ஹூக்கில் அந்த ஒரே காம்பில் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பின்பக்கமாக அசிங்கமாகவும் தெரியாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம செயின்லாம் வியர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நம்ம அவசரமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகும்போது இந்த செயினுக்கு நம்ம நூல் சுற்றுறது அல்லது உட்காந்துக்கிட்டு பின்னுக்கு குத்துறது அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா பின்பக்கமாக நமக்கு அசிங்கமாக அது அப்படியே தெரியும். இந்த மாதிரி நம்ம செயின் வந்து ஓப்பன் பண்ணி போட்டு இந்த ஹூக் வந்து லைட்டாக இந்த மாதிரி பெண்டாக இருக்குது அப்படின்னா இதுக்குமே நீங்கள் செலோ டேப்பை நான் வச்சு சுற்றுற மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக சுற்றிட்டு வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இல்லாத மாதிரி நல்லா கிளியராக இருக்கிற செலோ டேப்பை இந்த இடத்துல வச்சு நம்ம இந்த ஹூக்கை மட்டும் சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா செலோ டேப் அடியில் இருக்கும். நம்ம சுத்தும் போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்காது. நம்ம செலோ டேப்பை போட்டு சுற்றுறதுக்கும் இந்த மாதிரி வச்சுட்டு வெறும் இந்த ஹூக்கை மட்டும் நம்ம இந்த மாதிரி திருப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா அழகாக கிளியராக ஒட்டிக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. அவசர அவசரமாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு மேரேஜுக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி வெறும் செலோ டேப் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிரும். ஒரு செலோ டேப் மட்டும் கண்டிப்பாக நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாக்ல மீட் பண்றேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.